அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தைராய்டு பிரச்சனையை பற்றி. ஏன் நம்ம தைராய்டு பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைராய்டு பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. டூ தௌசண்ட் லெவன் டேட்டா பிரகாரம் எட்டுல ஒரு பெண்ணாவது தைராய்டால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் கரண்ட் சுச்சுவேஷன் இன்னமும் மோசமாயிட்டே வருது. நிறைய பெண்கள் தைராய்டு பிரச்சனையால இன்றைய அளவில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம தைராய்டு பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும். தைராய்டு பிரச்சனையை மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று காய்டர். காய்டர் வந்து அயோடின் டிஃபிஷியன்சினால வரக்கூடியது. அயோடின் டிஃபிஷியன்சி இப்போ பெரும்பாலும் கிடையாது, ஏன்னா முக்கால்வாசி நம்ம வந்து அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது ஹைப்பர் தைராய்டிசம். ஹைப்பர் தைராய்டிசம் அப்படிங்கிறது நம்மளோட தைராய்டு கிளாண்ட் அதிகமாக தைராய்டை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ உடலில் ரொம்ப அதிகமாக தைராய்டு ஹார்மோன் லெவல்ஸ் இருக்கும்போது அதை ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். பட் இதுவுமே கொஞ்சம் ரேர் தான். பட் ஹைப்போதைராய்டிசம் தான் இப்போ ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு problem. So thyroid hormone level கம்மியாக சுரக்கப்படுறதை தான் நம்ம ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீடியோவில் ஹைப்போதைராய்டிசம் எதனால் வருது, ஹைப்போதைராய்டிசம் இருந்தால் நீங்கள் என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்க என்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தேதியில் ஹைப்போதைராய்டிசம்க்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
thyroid gland அப்படிங்கிறது பட்டர்ஃப்ளை ஷேப்பில் நம்ம கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சுரபி. அந்த சுரபி கொஞ்சம் சூப்பர்ஃபிஷியலாகவே இருக்குது, அதாவது கொஞ்சம் மேலோட்டமாகவே இருக்கிறதுனால அதில் இருக்கிற வீக்கத்தை கூட நம்ம ஈஸியாக பால்பேட் பண்ணி பார்க்க முடியும். தைராய்டு சுரபி ரெண்டு ஹார்மோன்களை சுரக்குது. ஒன்று டி ஃபோர், இன்னொன்று டி த்ரீ. டி ஃபோருங்கிறது தைராக்சின், டி த்ரீங்கிறது ட்ரை அயோடோ தைரோனைன். இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டி ஃபோரில் நாலு அயோடின் மாலிகூல் இருக்கும், டி த்ரீல மூணு அயோடின் மாலிகூல் மட்டுமே இருக்கும். இந்த டி ஃபோரும் டி த்ரீயும் பதினாலு is to ஒன்று ரேஷியோவில் சுரக்கப்படுது. பதினாலுங்கிறது டி ஃபோர், ஒன்றுங்கிறது டி த்ரீ. அதாவது பதினாலு பகுதி டி ஃபோர் இருந்தால் அதில் ஒரு பகுதி தான் டி த்ரீ இருக்கும். டி த்ரீ கம்மியாக சுரக்கப்பட்டாலும் நம்ம உடலுக்கு அதிகமாக டி த்ரீ தேவை. நம்ம உடம்புல எப்போல்லாம் டி த்ரீ தேவைப்படுதோ அப்போல்லாம் இந்த டி ஃபோர் வந்து டி த்ரீயாக கன்வெர்ட் ஆகும். நம்ம மசிலில், ஸ்கின்ல, லிவரில், பிரெயினில் எல்லா இடத்துலையுமே டி ஃபோர் வந்து டி த்ரீயாக கன்வெர்ட் ஆகக்கூடியது. யூஸ்வலாக நீங்கள் தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் TSH அப்படின்னு இன்னொரு ஹார்மோன் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த TSH ஒரு தைராய்டு ஹார்மோனே கிடையாது. ஸோ இப்போ TSH அப்படின்னா என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தைராய்டு ரெகுலேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம தைராய்டு சுரபி தைராய்டு ஹார்மோனை சுரக்கணும்னா அதுக்கு ஸ்டிமுலேஷன் தேவை. அந்த ஸ்டிமுலேஷன் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரெயினில் ஹைப்போதலாமஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே டிஆர்ஹெச் தைராய்டு ரிலீசிங் ஹார்மோன் அப்படின்னு ஒரு ஹார்மோன் சுரக்கப்படும். அந்த ஹார்மோன் நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய பிட்யூட்ரி கிளாண்ட், பிட்யூட்ரி சுரபியை ஸ்டிமுலேட் பண்ணும். அந்த pituitary gland T S H thyroid stimulating hormone அப்படின்னு ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும். அந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் தான் தைராய்டை ஸ்டிமுலேட் பண்ணி தைராய்டு ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கும். ஸோ எப்போல்லாம் நம்ம ரத்தத்தில் தைராய்டு ஹார்மோன் அளவு குறையுதோ அப்போல்லாம் pituitary gland thyroid stimulating hormone, அதாவது T S H அதிகமாக சுரக்கும். இதை தான் நம்ம நெகட்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்கிறோம். என்னதான் இதை நெகட்டிவ் ஃபீட்பேக் மெக்கானிசம் அப்படின்னு சொன்னாலும் இது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒருவேளை இந்த மெக்கானிசம் இல்லை அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற T three T four குறையும் போது T S H அதிகமாக சுரக்கலை அப்படின்னா T three T four அளவு கம்மியாகவே இருந்துகிட்ருக்கும். T S H அளவு அதிகமாக ஆனாதான் T four T three அதிகமாக சுரக்கப்படும். ஒருவேளை ரத்தத்தில் தைராய்டு ஹார்மோன் அளவு அதிகமாக இருந்தது அப்படின்னா பிட்யூட்ரி தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனை கம்மியாக சுரக்கும். இதை நம்ம பாசிட்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்கிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா ரத்தத்தில் தைராய்டு ஹார்மோன் அதிகமாக இருந்தது அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனோட அளவு குறையும். அதே ரத்தத்தில் தைராய்டு ஹார்மோன் கம்மியாக இருந்தது அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனோட அளவு அதிகமாகும். இப்போ இந்த T three T four டிஎஸ்ஹெச்லாம் எதுக்கு சுரக்கணும், இதனால் நம்ம உடலுக்கு என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னதான் தைராய்டு சுரபி பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் தைராய்டு ஹார்மோன்ஸ் இல்லை அப்படின்னா நம்மளால் உயிர் வாழவே முடியாது. நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் தைராய்டு ஹார்மோன் தேவை. நம்ம பாடி வெயிட்டை நிர்ணயிக்கிறது தைராய்டு ஹார்மோன் தான். நம்ம இருதய துடிப்பை கூட அதால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம பாடி டெம்பரேச்சர், உடல் உஷ்ணத்தை கூட அதால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அதாவது நம்மளோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு கூட தைராய்டு ஹார்மோன் ரொம்பவும் முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் பெண்களில் மாத விடாயை சீராக வச்சுக்கிறதுக்கு கூட தைராய்டு ஹார்மோன் தேவை. இப்போது ரத்தத்தில் தைராய்டு ஹார்மோனோட அளவு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் T S H வந்து ஜீரோ புள்ளி அஞ்சுலேருந்து அஞ்சு milli international unit per litre வரைக்கும் இருக்கலாம். டோட்டல் டி ஃபோரோட அளவு அஞ்சுலேருந்து பன்னெண்டு மைக்ரோகிராம் பர் டெசிலிட்டர் வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி டோட்டல் டி த்ரீயோட அளவு எண்பதுலேருந்து இரநூத்தி இருபது நேனோகிராம் பர் டெசிலிட்டர் வரைக்கும் இருக்கலாம். இப்போது நம்ம ஹைப்போதைராய்டிசமை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம், இன்னொன்று ஓவர்ட் ஹைப்போதைராய்டிசம். நிறைய பேருக்கு ஹைப்போதைராய்டிசம் அவங்களுக்கு இருக்கிறதே தெரியாமல் இருப்பாங்க. அதுதான் நம்ம சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கு ஏன் அவங்களுக்கு ஹைப்போதைராய்டிசம் சிம்டம்ஸ் எதுவுமே தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட thyroid hormone level T four T three ரெண்டுமே பிளட்டில் நார்மல் லெவலில் தான் இருக்கும். ஆனால் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பிளட்டில் எப்போல்லாம் T four T three level கம்மியாகுதோ அப்போல்லாம் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சுரக்கப்பட்டு தைராய்டு கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணி அதிகமாக டி ஃபோர் டி த்ரீயை சுரக்க வைக்கும். பட் எத்தனை நாளைக்கு ஒரு மிஷினால் அதிகமாக வேலை பார்க்க முடியும்? அதிகமாக வேலை பார்த்து பார்த்து டயர்டான தைராய்டு கிளாண்ட் அந்த T S H ஹார்மோனுக்கு ஃபர்தராக ரெஸ்பாண்ட் பண்ணுறதை நிறுத்திடும். இந்த ஸ்டேஜில் தான் பிளட்டில் தைராய்டு ஹார்மோன் லெவல் குறையும். தைராய்டு ஹார்மோன் லெவல் குறைய ஆரம்பிக்கும் போது தான் பேஷண்ட்ஸ் தைராய்டு சிம்டம்ஸை நோட்டீஸ் பண்ணுவாங்க. இப்போது தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
நம்பர் ஒன், வெயிட் கெயின், அதாவது உடல் எடை அதிகமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மெட்டபாலிசம் ஸ்லோ டவுன் ஆகிடும். மெட்டபாலிசம் ஸ்லோ டவுன் ஆகிறதுனால எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் எஃபெக்டிவாக நடக்காததுனால ஃபேட் அக்யூமுலேட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். எப்போவுமே டயர்டாக வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க. குளிர்ச்சியை அவங்களால தாங்கிக்க முடியாது. அதாவது நார்மல் வின்டரில் கூட அவங்களுக்கு உள்ளங்கையும் பாதமும் ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும். டிப்ரெஷன், மன அழுத்தம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும். பேஸ் ஆஃப் the neck, அதாவது கழுத்து அடிப்பகுதியில் அவங்களுக்கு வீக்கம் காணப்படும். ஹேர் லாஸ் அவங்களுக்கு ரொம்ப காமன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹேர் பிரிட்டிலாக இருக்கும், அதாவது ஈஸியாக உடையக்கூடியதாக இருக்கும். மாதவிடாய் சுழற்சி அவங்களுக்கு சரியாக இருக்காது. அதே மாதிரி மாதவிடாய் காலத்தில் ரொம்ப அதிகமாக பிளட் லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகம். ரத்தத்தில் ஹை கொலஸ்ட்ரால் லெவல் இருக்கிறதுக்கான சான்சஸும் அதிகம். இப்போது ஹைப்போதைராய்டிசம் எதனால் வருது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வெயிட் கெயின், அதாவது உடல் எடை அதிகமாக இருக்கிறது. ஹைப்போதைராய்டிசம்னால உடல் எடை கூடுதா இல்லை உடல் எடை கூடுறதுனால ஹைப்போதைராய்டிசம் வருதா அப்படின்னு கேட்கறது முதல்ல முட்டை வந்ததா இல்லை கோழி வந்ததான்னு கேட்கறதுக்கு சமம். ஸோ இன்னும் அதுக்கான ஆன்சர் யாருக்கும் கிளியராக தெரியல. ஸோ உடல் எடை அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது குறைக்கிறதுக்கான ஸ்டெப்ஸை எடுக்கணும். ஹைப்போதைராய்டிசம்க்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Hashimoto's தைராய்டைட்டிஸ். கேட்கறதுக்கு ரொம்ப புதுமையாக இருந்தாலும் இதுதான் காமனான காஸ் ஹைப்போதைராய்டிசம்க்கு. Hashimoto's ஒரு auto immune disease. Auto immune டிசீஸ்னால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு அணுக்கள் பாக்டீரியா வைரஸ் செல்களை அழிக்கிற மாதிரி தவறுதலாக நம்மளுடைய செல்களையும் அழிக்கிறது. Hashimoto's இருக்கிறவங்களுக்கு தைராய்டு பராக்சிடேஸ் ஆன்டிபாடி, அதாவது டிபிஓன்னு சொல்லக்கூடிய ஆன்டிபாடி தைராய்டு செல்களை அழிக்க ஆரம்பிக்குது. இதனால் தைராய்டு கிளாண்டால் நமக்கு தேவையான தைராய்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ண முடியாமல் போகுது. Hashimoto's ஏன் வருதுன்னு நமக்கு இன்னும் கிளியராக தெரியல, பட் மரபணுக்கள் காரணமாக இருக்கலாம். Hashimoto's இல்லாமல் மற்ற காரணங்கள் என்னன்னு பார்த்தோன்னா கேன்சர். கேன்சர் வந்து அவங்களுக்கு தைராய்டு சர்ஜரி பண்ணியிருந்தாங்கன்னா ஹைப்போதைராய்டிசம் வரலாம். இல்லை ரேடியேஷன் தெரப்பி எடுத்திருந்தாலும் ஹைப்போதைராய்டிசம் வரலாம். கேன்சர் மெடிக்கேஷன்னால கூட ஹைப்போதைராய்டிசம் வரலாம். இதெல்லாம் இல்லாமல் அயோடின் டிஃபிஷியன்சினால வரலாம். பட் முன்னாடியே நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளாம் அயோடைஸ்டு சால்ட் எடுத்தோம் அப்படின்னா அயோடின் டிஃபிஷியன்சி நமக்கு வரத்துக்கு வாய்ப்பில்லை. ஸோ இப்போ உங்களுக்கு ஹைப்போதைராய்டிசம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. கர்ப்பமாக ட்ரை பண்ணுற பெண்களும் கர்ப்பிணிகளும் கண்டிப்பாக ஒரு டாக்டரை அணுகி எந்த லெவலில் ஹைப்போதைராய்டிசம் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா கருவில் குழந்தை வளர்ச்சிக்கு தைராய்டு ஹார்மோன் ரொம்பவும் அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் தைராய்டு ஹார்மோன் ரொம்ப அவசியமானது. மற்றவங்களுக்கெல்லாம் சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்ற பட்சத்தில், அதாவது உங்களோட T S H level அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே இருக்குது, பெருசாக கிளினிக்கல் சிம்டம்ஸ் எதுவுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு லேப் ரிப்போர்ட்டை வச்சு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
வெயிட் அதிகமாக இருக்காங்கன்ற பட்சத்தில் வெயிட் லாஸ்க்கு அட்வைஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கலாம். பட் டைரெக்டாக தைராய்டு மெடிகேஷன் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து திரும்ப பிளட் டெஸ்ட் பண்ணி அப்பையும் ஹைப்போதைராய்டிசம் இருந்தது அப்படின்னாலும் சிம்டம்ஸ் ஏதாவது அவங்களுக்கு இருக்குன்ற பட்சத்தில் தைராய்டு மெடிகேஷன் ஸ்டார்ட் பண்ணால் போதும். TSH லெவல் பத்துக்கும் மேலே இருக்குன்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஓவர்ட் ஹைப்போதைராய்டிசம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது அவங்களோட thyroid hormones T four T three குறையறதுக்கான chances அதிகம். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கான சான்சஸும் அதிகம். அதனால் அவங்களுக்கு டிபிஓ ஆன்டிபாடி டெஸ்ட் எல்லாம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மெடிகேஷன் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ தைராய்டுக்கு என்னென்ன மெடிகேஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குன்னு பார்க்கலாம். பட் தயவு செஞ்சு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எந்த மெடிகேஷனும் எடுக்காதீங்க. நான் யாருக்கும் இந்த மெடிகேஷனை ப்ரிஸ்கிரைப் பண்ணலை, இது உங்கள் நாலேஜுக்காக மட்டும்தான். ஹைப்போதைராய்டிசம் ட்ரீட் பண்ண ஃபஸ்ட்டு மெடிகேஷன் லிவோதைராக்சின். லிவோதைராக்சின் அப்படிங்கிறது ஒரு synthetic form of T four hormone. கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு லிவோதைராக்சின் எடுக்கும்போது நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். பட் ஒரு சிலருக்கு அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியறது கிடையாது. மேபி அவங்களால டி ஃபோரை டி த்ரீயாக கன்வெர்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு காம்பினேஷன் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. காம்பினேஷன் தெரப்பினா லிவோதைராக்சின் ப்ளஸ் லியோதைரோனின் ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுக்கறது. அதாவது டி ஃபோர் டி த்ரீ ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மெடிசனாக கொடுக்கறது ஒரு option. Next desiccated thyroid extract. Desiccated thyroid extract அப்படின்னா பன்றிகள்லேருந்து வரக்கூடிய தைராய்டு ஹார்மோனை பிரித்து எடுத்து நமக்கு கொடுக்கறது தான் டெசிகேட்டட் தைராய்டு எக்ஸ்ட்ராக்ட். பட் இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. பன்றிகளோட தைராய்டு கிளாண்ட் தைராய்டு ஹார்மோனை ஃபோர் is to one ரேஷியோவில் சுரக்கும். ஆனால் நம்மளோட தைராய்டு கிளாண்ட் தைராய்டு ஹார்மோனை ஃபோர்டீன் is to one ரேஷியோவில் சுரக்கும். டி த்ரீ அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் நமக்கு ப்ராப்ளம் தான். அதனால் மேக்ஸிமம் எண்டோக்ரைனாலஜிஸ்ட் டெசிகேட்டட் தைராய்டு எக்ஸ்ட்ராக்டை சப்போர்ட் பண்ணுறது இல்லை. இன்னொரு option compound T four T three. Compound T four T த்ரீங்கிறது ஒரு இண்டிவிஜுவலைஸ்டு பிளான் மாதிரி. அதாவது உங்கள் டாக்டர் உங்களுக்கு எவ்வளோ டி ஃபோர் வேணும் எவ்வளோ டி த்ரீ வேணும்னு நிர்ணயிக்கிறாரோ அந்த அமௌண்ட்டை வச்சு காம்பவுண்டு ஃபார்மசிஸ் அதே அளவுக்கு டி ஃபோர் டி த்ரீ காம்பினேஷனில் உங்களுக்கு மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. இந்த காம்பினேஷன் தெரப்பி யூசேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். Because அதுக்கு இன்னும் ப்ராப்பராக நமக்கு ரிசர்ச் பேப்பர்ஸ் அவைலபிளாக இல்லை.
இப்போது ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி சப்ளிமெண்ட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். The first supplement selenium. T ஃபோரை டி த்ரீயாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு செலினியம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ரிசர்ச் பிரகாரம் செலினியம் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கும்போது டிபிஓ ஆன்டிபாடிஸ் கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹைப்போதைராய்டிசம்க்கு செலினியம் ரெக்கமெண்டட் டோசேஜ் வந்து டூ ஹண்ட்ரட் மைக்ரோகிராம் வரைக்கும் எடுக்கலாம்.
ஸோ எந்தெந்த ஃபுட்லலாம் செலினியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்பர் ஒன் பிரேசில் நட். ஒரு பிரேசில் நட் எடுத்தாலே போதும், ஒரு நாளைக்கான செலினியம் ரெக்குவயர்மெண்ட் பூர்த்தி ஆகிடும். ஸோ பிரேசில் நட் இல்லாமல் மற்ற எந்த ஃபுட்லலாம் செலினியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மீன்கள், கடல் மீன்களில் செலினியம் அதிகமாக இருக்குது, சிக்கனில் செலினியம் இருக்குது, பன்னீரில் செலினியம் இருக்குது, மஷ்ரூமில் செலினியம் இருக்குது, எக் முட்டையில் செலினியம் இருக்குது, சன்ஃப்ளவர் சீட்ஸில் கூட செலினியம் இருக்குது. செலினியம்க்கு அடுத்து ஜிங்க்கு கூட டி ஃபோர் டி த்ரீ கன்வர்ஷனில் ஹெல்ப் பண்ணும். அதனால ஜிங்க் சப்ளிமெண்ட் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next supplement L tyrosine. L டைரோசினும் அயோடினும் சேர்ந்து தான் நமக்கு தைராய்டு ஹார்மோன் ஃபார்ம் ஆகுது. அதனால எல் டைரோசின் சப்ளிமெண்ட் எடுக்கிறதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹைப்போதைராய்டிசம் பேஷண்ட்டுக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருந்தால் மட்டும் விட்டமின் டி சப்ளிமெண்ட் எடுக்கலாம். அயன் டிஃபிஷியன்சியும் ரொம்ப காமன். அது மட்டும் இல்லாமல் ஹைப்போதைராய்டிசம் சிம்டம்ஸும் அயன் டிஃபிஷியன்சி சிம்டம்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறது, ஹேர் ஃபால் ஆகிறது, இது ரெண்டுமே அயன் டிஃபிஷியன்சிலையும் பார்க்கலாம், ஹைப்போதைராய்டிசம்லையும் பார்க்கலாம். So serum ferritin level test பண்ணி அயன் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக அயன் சப்ளிமெண்ட்டும் எடுக்கணும். வைட்டமின் ஏ செல்லுலார் சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது நம்ம செல் ஹார்மோனுக்கு பெட்டராக ரெஸ்பாண்ட் ஆகும். அடுத்து ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியனாக இருக்கிறவங்க விட்டமின் பி டுவெல் டெஸ்ட் பண்ணி அது கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக விட்டமின் பி டுவெல் சப்ளிமெண்ட் எடுக்கணும். எல்லா ஹைப்போதைராய்டு பேஷண்ட்ஸும் எல்லா சப்ளிமெண்ட்டும் எடுக்கணுன்ற தேவையில்லை. அவங்கவுங்க பிளட் ரிப்போர்ட்டை பொறுத்து சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தால் போதும். அடுத்து எல்லா தைராய்டு பேஷண்ட்டும் சேஃபாக ட்ரை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் ஒரு கிளினிக்கல் ஸ்டடியில் டிபிஓ ஆன்டிபாடியை குறைக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஸ்டடியில் ரெண்டு கிராம் கருஞ்சீரகம் பவுடரை பேஷண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு கிராம் பிஃபோர் லஞ்ச், ஒரு கிராம் பிஃபோர் டின்னர். அந்த ஸ்டடி முடிவில் ஹைப்போதைராய்டு பேஷண்ட்டுக்கு ஆன்டி டிபிஓ ஆன்டிபாடிஸ் குறைஞ்சது மட்டும் இல்லாமல் T four T three hormone level increase ஆயிருந்தது, TSH லெவலும் குறைஞ்சிருந்தது. அடுத்து எல்லா ஹைப்போதைராய்டு பேஷண்ட்டும் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் எக்ஸசைஸ். ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணும்போது தைராய்டு ஹார்மோன் லெவல் அதிகமாகுது, T four to T three conversion பெட்டராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரேட் ஆஃப் மெட்டபாலிசம் அப்படிங்கிறதும் இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்து எல்லாரும் காமனாக கேட்கக்கூடிய கேள்வி க்ரூசிஃபெரஸ் வெஜிடேபிள், அதாவது காலிஃப்ளவர், கேபேஜ், ப்ராக்கலி இதெல்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக சாப்பிட்லாம். க்ரூசிஃபெரஸ் வெஜிடேபிள்ஸில் காய்ட்ரோஜெனிக் காம்பவுண்ட்ஸ் இருக்குது, அது அயோடின் அப்சார்ப்ஷனை தடுக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நமக்கு அயோடின் டிஃபிஷியன்சினால ஹைப்போதைராய்டிசம் வரதில்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம காலிஃப்ளவர், கேபேஜ் இதெல்லாம் குக் பண்ணும்போது அதில் இருக்கிற காய்ட்ரோஜெனிக் காம்பவுண்ட்ஸ் மிகவும் கம்மியாயிடும். ஸோ பயப்படாமல் க்ரூசிஃபெரஸ் வெஜிடபிள்ஸை சமைச்சு சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க. ஹைப்போதைராய்டு பேஷண்ட் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் சால்ட். அயோடைஸ்டு சால்ட்டில் அயோடின் இருக்குது, அது தைராய்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம்.
ஆனால் அளவுக்கு அதிகமாக அயோடின் எடுக்கிறதும் நல்லதில்லை. அளவுக்கு அதிகமாக அயோடின் எடுக்கிறதும் ஹைப்போதைராய்டிசமை உண்டாக்கலாம் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. அதனால் hypothyroid பேஷண்ட் அயோடைஸ்டு சால்ட்டு எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு மூணு கிராமுக்கு மேலே எடுக்கக்கூடாது. அடுத்த காமனான கேள்வி, ஹைப்போதைராய்டு பேஷண்ட் சிறுதானியங்கள் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக சாப்பிட்லாம். சிறுதானியங்கள் உடல் எடையை குறைக்க கூட ரொம்பவும் உதவியாக இருக்கும். சிறுதானியங்களில் கூட காய்ட்ரோஜெனிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கே அப்படின்னு கேட்பீங்க. நம்ம சமைக்கும் போது காய்ட்ரோஜெனிக் காம்பவுண்ட்ஸ் எல்லாம் காணாமல் போயிடும். ஸோ பயப்படாமல் சிறுதானியங்கள் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் புளிக்க வச்சு, அதாவது நம்ம ஃபர்மெண்ட் பண்ணி சிறுதானியங்களை எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக காய்ட்ரோஜன்ஸ் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிறுதானியம் சாப்பிட்றது தப்பில்லை, சிறுதானியங்களை மட்டுமே சாப்பிட்றது தப்பு. கம்புலேயும் சோளத்துலேயும் காய்ட்ரோஜன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இது ரெண்டுத்தை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. Next common question, soy products, soya beans, tofu, soy milk இதெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்பாங்க.
தமிழ்நாடு பொறுத்தவரையில் சோய் ப்ராடக்ட் கன்சப்ஷன் ரொம்ப கம்மி தான். அதனால் பயப்பட தேவையில்லை. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் டோஃபு எடுக்கிறதுனாலையோ சோயாபீன் சாப்பிட்றதுனாலையோ ஒன்றும் ஆகாது. ஆனால் ரெகுலராக டெய்லி சோயாபீன் எடுக்கிறது நல்லதில்லை.
தைராய்டு மெடிக்கேஷன் எடுக்கிறவங்க தைராய்டு மெடிக்கேஷன் எடுத்ததுக்கப்புறம் மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழித்து தான் சோய் ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும். இப்போ காமனாக இன்டர்நெட்டில் ஹைப்போதைராய்டு பேஷண்ட் கோதுமை சாப்பிடக்கூடாது, பால் சார்ந்த பொருட்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் உண்மை இல்லை. சீலியாக் நோய் இருக்கிறவங்க கோதுமை பொருட்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றவங்களுக்கு அது பெருசாக ஒன்றும் பண்ணுறதில்ல. அதே மாதிரி உங்களுக்கு கோதுமைனால அலர்ஜி இருக்குது, ப்ளோட்டிங் இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் வீட் ப்ராடக்ட்ஸ் வேண்டாம், மற்றவங்கெல்லாம் சாப்பிட்லாம். பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் சாப்பிட்லாமா அப்படின்னு இன்னொரு கேள்வி வருது. லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் பால் பொருட்கள் சாப்பிடக்கூடாது, மற்றவங்க எல்லாம் சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. ஸோ இந்த வீடியோவில் ஹைப்போதைராய்டிசம் பற்றி பல விஷயங்கள் பார்த்தோம். சுருக்கமாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஹைப்போதைராய்டிசம் வரத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹஷிமோட்டோஸ் தைராய்டைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு auto immune disease, iodine deficiency இல்லை. சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் அதுவாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதாவது உங்களோட TSH வேல்யூ அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே இருந்தது அப்படின்னா அதுவே நேச்சுரலாக ரிகவர் ஆகலாம். ஆனால் உங்கள் TSH வேல்யூ பத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டாக்டரை அணுகி அவங்க சொல்கிற மாதிரி மெடிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கர்ப்பமாக ட்ரை பண்ணுறவங்களும் கர்ப்பிணி பெண்களும் தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து தைராய்டு லெவல் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். செலினியம், ஜிங்க், எல் டைரோசின் போன்ற சப்ளிமெண்ட்ஸ் ஹைப்போதைராய்டு பேஷண்ட்ஸுக்கு உதவியாக இருக்கலாம். டி ஃபோர் உடலில் டி த்ரீயாக கன்வெர்ட் ஆகிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா டி த்ரீ தான் ரொம்ப ஆக்டிவான ஃபார்ம். ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறதும் சத்தான உணவுகளை சாப்பிட்றதும் டி ஃபோரை டி த்ரீயாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஹைப்போதைராய்டு சிம்டம்ஸ் அதிகமாகும். ஏன்னா டி ஃபோர் ரிவர்ஸ் டி த்ரீயாக மாறிடும். ரிவர்ஸ் டி த்ரீ ஒரு யூஸ் ஆகாத ஒரு ஃபார்ம். காலிஃப்ளவர், கோஸ் போன்ற க்ரூசிஃபரஸ் வெஜிடேபிள்லாம் சாப்பிட்லாம்.
ஆனால் சமைச்சு சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க. டோஃபு, சோயாபீன் போன்ற சோய் ப்ராடக்ட்ஸை தைராய்டு மெடிக்கேஷன் எடுத்ததுக்கப்புறம் மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் சாப்பிடக்கூடாது. சிறுதானியங்கள் சாப்பிட்லாம். கம்பு, சோளம் இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அயோடைஸ்டு சால்ட் ஒரு நாளைக்கு மூணு கிராமுக்கு மேலே எடுத்துக்க வேண்டாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.